Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இசைஞானி Ilaiyaraja, Maestro Ilaiyaraja, கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு காலமாக தமிழர் வாழ்விலும் அவர்களது ஒவ்வொரு உணர்விலும் இரண்டர கலந்த ஒரு பெயர். அவரது இசை இந்த மனித குலத்தையே ஆற்றுப்படுத்தி இருக்கிறது அப்படின்றது இம்மி அளவுக்கு கூட மிக இல்லாத ஒரு வார்த்தை. இன்று இசைஞானி Ilaiyaraja வை உலகம் மீண்டும் அண்ணாந்து பார்க்கிறது. இந்த அரை நூற்றாண்டு காலமாக பல விஷயங்களில் அவரை இந்த உலகம் வியந்து போய் தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. பேசுகிறவங்க என்ன வேணால் பேசிக்கிட்டு இருப்பாங்க, ஆனால் அவர் அதையெல்லாம் காதில் போட்டுக்கொள்ளாமல் தன் வேலை என்னவோ தன்னுடைய பணி என்னவோ அதிலேயே மூழ்கி கிடக்கிறார். பல சாதனைகளை அவர் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கார். இப்போ அவர் செய்திருக்கிற புதிய சாதனை என்னன்னா, Symphony அப்படிங்கிற அந்த மேலைத்தேய இசை வடிவத்தை பிரிட்டனிலேயே போய் அரங்கேற்றிருக்காரு. அதனுடைய அந்த ஆடியோ வருகிற மார்ச் 8ஆம் தேதி வெளியாக இருக்கிறது. அதற்கிடையில் அவர் அந்த சிம்பொனியை எப்படி வாசித்தார், எப்படி அதை உருவாக்கினார், அவர் உருவாக்கிய அந்த இசை குறிப்புகளை அந்த ராயல் ஃபில்மானிக் அந்த ஆர்கெஸ்ட்ராக்காரங்க எப்படி அதை வாசித்தாங்க, அப்படி வாசித்து பார்த்து விட்டு அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த அனுபவம், அவர்களுக்கு ஏற்பட்ட வியப்பை அவங்க எப்படி வெளிப்படுத்தினாங்க, இதையெல்லாம் அண்மை காலத்தில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. நிறைய வீடியோக்கள் வந்துக்கிட்டு இருக்கு. அந்த Symphony உருவான அந்த பிஹைண்ட் the scene சொல்லுவாங்களே, அந்த உருவான அந்த காட்சிகளை அதற்கு பின்னணியில் இருக்கிற அந்த வேலைகளை காட்சிப்படுத்தி அதை நமக்கு அவங்க ஒரு வீடியோவை வெளியிட்டு இருந்தாங்க. இதில் இப்போ என்னன்னா, அந்த இசைக்கோர்வை வெளிவருவது அடுத்த மாதம்தான். இப்போது அது தொடர்பாக சில பேட்டிகள் Ilaiyaraja கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. பொதுவாக மீடியாக்களை சந்திக்கிறது இல்லை, வெகு அறிமுகமான சிலருக்கு வேணும்னா அவர் பேசுவார். எல்லோரும் போய் அவரை பேட்டி எடுத்துட முடியாது, அல்லது எல்லோரும் அவரை கேள்வி கேட்ட முடியாது. கேட்கிற கேள்விக்கு அவர் எப்படி பதில் சொல்வார் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவரை பேட்டி எடுக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய சவாலான காரியம். இப்போ அண்மையில் வெளியாகி இருக்கிற 3 பேட்டிகளை பார்க்க நேர்ந்தது. அந்த மூன்றிலும் Ilaiyaraja வினுடைய பதில்கள் உண்மையிலேயே வியப்பின் உச்சத்துக்கே நம்ம அழைச்சிட்டு போயிடுச்சு. அவர் இதுவரைக்கும் பல பேட்டிகள் கொடுத்திருக்காரு. அந்த பேட்டிகளை பல சம்பவங்கள் சொல்லியிருக்காரு. அவருடைய ஆரம்ப காலம் தொட்டு அண்மை காலம் வரையிலான அவரது இசை பயணத்தை பற்றி அவர் விரிவாகவே அவர் பல தகவல்களை சொல்லியிருப்பார். நீங்க தமிழ் சினிமா இசையமைப்பாளர்கள்னு இல்லை, இந்திய சினிமா இசையமைப்பாளர்கள் இல்லை, உலக அளவில் இசையமைப்பாளர்கள் அப்படின்னு இருக்காங்களே கம்போசர்ஸ், இந்த கம்போசர்ஸ் வேற யாராவது Ilaiyaraja அளவுக்கு அனுபவங்களை பகிர்ந்துகிட்டு இருப்பாங்களா, அல்லது இவர் அளவுக்கு அவர்களுக்கு அனுபவங்கள் இருந்திருக்குமான்னா அது சந்தேகம்தான். ஏன்னா இவர் சிறு வயதில் லோயர் கேம்ப்ல அவர் எப்படி தோட்ட வேலை பார்த்த அந்த நாட்களிலிருந்து அவர் இசைத்துறைக்கு வந்து இசையமைக்க ஆரம்பித்து அங்கிருந்த சவால்களை வென்று ஒரு முன்னணி இசையமைப்பாளராக மாறிய வரைக்குமான அந்த காலகட்டம் இருக்க, அதில் அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் மாதிரி வேறு எந்த இசையமைப்பாளருக்கும் ஏற்பட்டுக்குமா அப்படின்றது உண்மையிலே சந்தேகம்தான். அத்தனை அனுபவங்கள் அவர் ஒவ்வொரு முறையும் சொல்ல சொல்ல அது புதுசா இருக்கு. அவர் வந்து கம்யூனிஸ்ட் கட்சி மேடைகளில் பாடியதிலிருந்து இசையமைப்பாளரை ஆவதற்காக அவர் முயற்சி பண்ணது, துணை உதவி இசையமைப்பாளராக பணியாற்றியது, அங்கு அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்கள், இதெல்லாம் ஒவ்வொரு நாளும் நிறைய அவர் சொல்லிக்கிட்டே இருக்காரு. அவ்வப்போது கூடுதலாக புதிய புதிய தகவல்களை சொல்லும் போது கேட்பதற்கே வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இதுல முக்கியமா இந்த முறை அவர் கொடுத்திருக்கிற பேட்டி, குறிப்பா ஹிந்து அந்த பத்திரிகையினுடைய யூடியூப் சேனலுக்கு ஒரு பேட்டி, சன்னுக்கு ஒரு பேட்டி, அதே போல விகடனுக்கு ஒரு பேட்டின்னு சொல்லிட்டு அவர் கொடுத்திருக்காரு. அதுல ஒவ்வொரு பேட்டியிலுமே வந்து அவர் பதில் சொல்கிற விதம் வந்து இத்தனை காலம் சொன்னதை விட சற்று புதுமையா நமக்கு தெரிஞ்சது. குறிப்பா இந்து பத்திரிகைக்காக வந்து கோலப்பன் பேட்டி எடுத்திருந்தாரு, மூத்த பத்திரிகையாளர். அவர் கேட்ட கேள்விகள், அந்த கேள்விகள் அவருக்கே திருப்புறாரு. ஆனா வந்து அவர் அசராம வந்து திரும்ப வந்து ஸ்டெடியா நின்று கேட்கிறார். வேற யாரா இருந்தாலும் அதை வந்து அப்படியே உள்வாங்கி அதை எதிர்க்கவே முடியாது, அவரை ஃபேஸ் பண்ணவே முடியாது, பாதியிலே கூட நிப்பாட்டிடுவாங்க. அந்த மாதிரி திரும்ப கேள்வியை வந்து அவர் திருப்பி அடிக்கிறார். ஆனாலும் அவரிடம் அவர் தொடர்ந்து கேள்விகள் கேட்க கேட்க அவர் தன்னுடைய அனுபவங்களை அவர் பகிர்ந்துகிட்ட விதம் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது. குறிப்பா இந்த சிம்பொனிங்கிற இசையை நான் ஏற்கனவே பல முறை உங்களுக்கு கொடுத்துட்டேயா, நான் ஆரம்ப நாள்ல இருந்தே கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எப்ப இருந்து 70களின் இறுதியிலிருந்து அவர் Symphony இசையை திரைப்பட பாடலுக்கு இடையிலான அந்த சரணங்களுக்கு முன்ன வருகிற இடை இசை இருக்கே, அந்த இடை இசையிலேயே பல Symphony வடிவங்களை நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. குறிப்பா பாடல்களை குறிப்பிட்டு சொல்றாரு. இதுக்கு முன்னெல்லாம் அவர் இப்படி சொல்ல மாட்டார். இந்த முறை தான் மடை திறந்து அந்த பாட்டை கேட்டிருக்கியா, அதுல இருக்கிற Symphony வடிவம் தான். இன்னும் சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி கேட்டல, அதுல இருக்கிறதெல்லாம் Symphony வடிவம் தான். இன்னும் நிறைய பாடல்கள்ல இந்த மாதிரி நான் கொடுத்துருக்கேன். அதனால வந்து உங்களுக்கு இது புது ஒரு இந்த இசை வடிவங்கிறது புதுசு இல்லை உங்களுக்கு, நான் ஏற்கனவே உங்களுக்கு அறிமுகப்படுத்திட்டேன். அது என்னன்னு தெரியாம நீங்க கேட்டு சந்தோஷப்பட்டிருக்கீங்க அப்படிங்கிறத வந்து அந்த இடத்துல பதிவு பண்றாரு. இதற்கு முன்பும் கூட அவரு ஒரு பாட்டு, அந்த புதிய வார்ப்புகள் பாட்டு ஒன்று சொல்லி எப்படி ஒரு மேலை நாட்டு இசைக்கலைஞருடைய ஒரு குறிப்பு வந்து அவருக்கு உந்துதலாக இருந்து அந்த பாட்டை உருவாக்க வச்சது அப்படிங்கிறத வந்து அவர் ஒரு இசை கச்சேரியில சொல்லியிருப்பாரு. இந்த பேட்டியில வந்து கோலப்பன் அந்த பாட்டை சொல்லும் போது வந்து கரெக்டா, அதாவது அந்த நினைவு ஆற்றல் இருக்கு பாருங்க, அத்தனை ஷார்ப்பு. ஏன்னா அந்த ஒரு மேடையில தான் இந்த பாட்டை பத்தி சொன்னார். இந்த நேரு ஸ்டேடியத்தில் நடந்த இசை கச்சேரியில இந்த இதயம் போகுதே பாட்டை பத்தி சொல்லும் போது இந்த உதாரணத்தை குறிப்பிட்டு சொன்னாரு. கேள்வி கேட்கிறவர் அந்த பாட்டை குறிப்பிட்ட உடனே நான் வந்து அதை ஒரு உதாரணத்துக்காக இந்த ஒரு இசை குறிப்பு என்ன இப்படி இசையமைக்க தூண்டுச்சுன்னு சொன்ன தவிர இது Symphony இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். இப்படி பல விஷயங்களை வந்து அந்த நினைவாற்றல் உண்மையிலே வந்து ரொம்ப ரொம்ப அபாரமானது, ரொம்ப வியக்க வைக்கக்கூடியது. 82 வயதில் வந்து இத்தனை நுட்பமான நினைவாற்றல் இருக்கு பாருங்க. அப்படி நான் பலமுறை சொல்றேன், அவருடைய பதில், அவர் பேசுற அப்படி கத்தி மாதிரி ஷார்ப்பா இருக்கும். அனாவசியமான வார்த்தைகளை அவர் பயன்படுத்த மாட்டாரு. இந்த பேட்டிகளில் வந்து அதை தொடர்ச்சியாக பார்க்க முடிந்தது. அதே போல விகடனுக்கு அளித்த பேட்டி அது வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது. அதில் ஒரு கட்டத்துல இதுலேயே கூட கோலப்பனுக்கு அளித்த பேட்டியிலே கூட ஒரு கட்டத்துல சொல்லுவாரு, எல்லாருமே வயிறு எரிஞ்சு போய் கிடக்குறான், அவன் வயிறு எரிஞ்சு போய் கிடக்குறான், என்னடா இருந்தாலும் திருநெல்வேலியில போய் கச்சேரி நடத்துறான், கூட்டம் அப்படி வருது, டிராஃபிக் ஜாமுன்றாங்க, லண்டன்ல போய் இதை பண்றான், இதை பார்த்து எல்லாம் வந்து வயிற்றுச்சலோட இருக்காங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு. இதுல என்னை வந்து கர்வம் பிடிச்சவன்னு சொல்லுவான், சொல்லட்டும், உண்மையிலே எனக்கு கர்வம் தான். உலகத்துல யாரும் செய்யாத நான் செய்யறேன், உலகத்துல யாராலும் செய்ய முடியாத ஒரு விஷயத்த இப்ப நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதனால என்னை விட கர்வப்படுறதுக்கு வேற யாரு இருக்காங்க? நான் கர்வப்படத்தான் செய்வேன், உனக்கு என்னடா அதுல அப்படின்னு திருப்பி கேட்கிறாரு. இந்த மாதிரி டோன்ல வந்து பேசுறதெல்லாம் கூட புதுசுதான். அவர் இதுக்கு முன்ன இப்படி வந்து அவருக்கு பேசி நான் பார்த்ததில்லை. அது ரொம்ப சிறப்பா இருந்தது. ஏன்னா நீ தான் நியாயமா கொண்டாடணும். அந்த மனிதரை தலையில் வைத்து கொண்டாட வேண்டியது யாரு? இந்த நாடு கொண்டாடணும். இந்த நாட்டில் உள்ள ஒவ்வொருத்தரும் வந்து அவருக்கு கடமைப்பட்டிருக்காங்க. அப்படி ஒரு இசை வெள்ளத்தை வந்து நமக்கு அமுதமா வழங்கியிருக்காரு. அதை நீ கொண்டாட தவறிட்ட, அவரை நல்ல விதமா பேச தவறுற, அவருடைய போக்கில் அவர் பாட்டுக்கு வாழ்ந்துகிட்டு இருக்காரு, இசை சாதனையை படைச்சுக்கிட்டு இருக்காரு. உனக்கு அதை புரிஞ்சுக்கிறதுக்கு அறிவு இல்லை, அல்லது புரிஞ்சாலும் கூட வந்து வன்மத்தை கக்குற. அது அவருக்கும் புரிஞ்சிருக்கு. எல்லாரும் சொல்றாங்க அவருக்கு இதெல்லாம் தெரியாது, அவர் இதெல்லாம் பாக்குறது இல்லைன்னு. அப்படியெல்லாம் இல்லை, அவர் எல்லாத்தையும் கவனிக்கிறார். அதனாலதான் இந்த வார்த்தைகள் அவருக்கு வருது. அதை கொண்டாட நீ தவறிட்டத அவர் வந்து இந்த மாதிரி கோப வார்த்தைகள்ல அவர் வெளிப்படுத்துறாரு. இந்த நாடு இன்னும் இப்படியே தான் இருக்க போதா? இவரை இன்னும் வந்து இப்படியே அமைதியா தான் வந்து நீங்க வேடிக்கை பார்த்துட்டு இருப்பீங்களா? அவரை எப்ப நீங்க செலிப்ரேட் பண்ண போறீங்க? அவருக்கு உரிய மரியாதை எப்ப தர போறீங்க அப்படிங்கிற கேள்வி வந்து இதை பார்த்த ஒவ்வொரு இசை ரசிகருக்கும் ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதே போல சன்னுக்கு அளித்த பேட்டியில பார்த்தீங்கன்னா அவர் இந்த தலைமுறை இளைஞர்களை வந்து அவர் வாழ்த்துறார். இந்த தலைமுறை இளைஞர்களிடம் இருக்கிற திறமையை வந்து அவர் அங்கீகரிக்கிறாரு. எல்லோருமே வந்து அவரவருக்கு ஏற்ற அந்த ஞானத்தோட அந்த அறிவோட தான் இருக்காங்க, ஷார்ப்பாக இருக்காங்க, நிறைய தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அவர்களால் இயன்றதை அவங்க தராங்க. அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படிங்கிறத முதல் முறையாக அவர் பதிவு பண்ணியிருந்ததா நான் பார்க்குறேன். இதற்கு முன்பு இதுலையும் கூட வந்து குறிப்பிட்டு இசையமைப்பாளர்களை கேட்கும்போது அவர் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை. எல்லோருமே இளைஞர்கள் அத்தனை பேருமே வந்து வாழ்த்துற விதமாக வந்து தன்னுடைய கருத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தார். இசைஞானியோட அந்த வேலியன்ட் அப்படிங்கிற அந்த முதல் Symphony விரைவில் வந்து அரங்கேறப்போகுது மார்ச் 8ஆம் தேதி. அந்த இசை அதனுடைய உருவாக்கத்தை வந்து நம்ம ஒரு பிட்டு தான் வந்து அவங்க காமிச்சாங்க. அதை கேட்கும் போதே வந்து அது வேற ஒரு அனுபவம் அப்படிங்கிறது புரியுது. அதை கேட்ட வெளிநாட்டு கலைஞர்கள் அவ்வளோ பேர் வந்து இதை என்னன்னு சொல்றது, வார்த்தையில விவரிக்க முடியாத ஒரு பரவசம், இது வந்து கற்பனை கிட்டாத ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லோருமே வந்து பாராட்டியிருந்தாங்க. காரணம், அந்த இசைங்கிறது இதுவரை எங்கும் வெளிப்படாதது, புதிய ஒரு இசை. இதற்கு முன்பு எந்த இசையமைப்பாளரும் பயன்படுத்தாத அல்லது அவர்கள் சாயல் இல்லாத, திரை சாயல் இல்லாத, ஏற்கனவே வெளிவந்த அவரது பாடல்களின் சாயலும் கூட இல்லாத ஒரு புதுமையான இசைக்கோர்ப்பு அப்படிங்கிறத Ilaiyaraja வந்து சொல்லியிருந்தாரு. அதை நடத்திய இந்த சிம்பொனியை கண்டக்ட் பண்ண அந்த கண்டக்டர் சொன்னது என்னன்னா, இது வந்து ரொம்ப இனிமையாக இருக்குது, ரொம்ப வண்ணமயமாக இருக்குது, it's very rich and colourful அப்படின்ட்டு வந்து வர்ணிக்கிறார். ஒரு இசையை எப்படி கலர்ஃபுல்லாக வந்து நீங்கள் பார்க்க முடியும், அப்படி பார்க்க வச்சிருக்காரு இசைஞானி. இப்போ ஒரு கேள்வி எழலாம், ஏற்கனவே அவர் சிம்பொனிக்கு மியூசிக் பண்ணியிருக்கார், Symphony ஏற்கனவே உருவாக்கியிருக்காரு, 1994 உருவாக்கி அதற்காக வந்து இங்கே அவரை வந்து மிகப்பெரிய ஒரு பாராட்டு விழாலாம் கூட நடத்தினாங்க. அந்த Symphony என்னாச்சு அப்படிங்கிற கேள்வி வந்து இப்போ வரைக்கும் எல்லாருக்கும் இருக்குது. இந்த சிம்பொனியை யார் கேட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த சிம்பொனியை கேட்டவங்க வெகு சிலர் தான். அந்த சிம்பொனியை நடத்தின அந்த ராயல் பில்ஹார்மோனிக் ஆர்கெஸ்ட்ரா அவங்க, இங்கே இந்தியாவில் வந்து இசை விமர்சகராக இருந்த சுப்புடு, Ilaiyaraja, அப்புறம் அவங்க பசங்க, இவங்க தான் வெகு சிலர் தான் அந்த சிம்பொனியை கேட்டிருக்காங்க. கேட்டவங்க அதை வந்து மிகப்பெரிய ஒரு இசை விருந்துன்னு சொல்லி வர்ணிச்சாங்க. குறிப்பாக சுப்புடு வந்து அது ஒரு வேற ஒரு அனுபவங்க, இதை வார்த்தையால் சொல்ல முடியாத ஒரு அனுபவத்தை ராஜா கொடுத்திருந்தார் அப்படின்னு பாராட்டினார். ஆனாலும் அந்த இசை இப்போ வரைக்கும் வெளிவரல. அதை பற்றி Ilaiyaraja வும் இப்போ வரைக்கும் பேசுறது இல்லை. இப்போ இந்த புதிய அந்த Symphony நம்பர் 1ன்னு தான் இதை சொல்றார். அதை வந்து சிம்பொனியில அவரே வந்து சேர்க்கலை, அல்லது என்ன ஒரு கசப்பினாலோ அந்த இசையை வந்து அவர் வெளியிடவே இல்லை, அப்படியே விட்டுட்டார். இப்போ இதை இந்த வேலியன்ட்டுங்கிறத தன்னுடைய முதல் சிம்பொனியா சொல்றார். இப்போ அந்த Symphony என்னதான் ஆச்சு, ஏன் வந்து அது ரிலீஸ் ஆகலை அப்படின்னும் போது அதற்கு ஒரு விடை இருக்கு. என்னன்னா, அந்த சிம்பொனியை சிலர் வந்து தவறாக விமர்சனம் செஞ்சதால வந்து Ilaiyaraja ஒரு மனக்கசப்படைந்து அதை வெளியிடுவதையே வந்து நிறுத்திட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இது பல இதில் பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் உண்மையான காரணம் என்னங்கிறத Ilaiyaraja சொன்னால் மட்டும்தான் தெரியும். எனிஹோ இதை வந்து தன்னுடைய முதல் சிம்பொனியா அவர் வந்து சொல்லியிருக்காரு. விரைவில் வந்து இதனுடைய அடுத்த இன்னொரு இரண்டாவது சிம்பொனிக்கும் வந்து அவர் தயாராக இருக்காரு. அதைத்தான் வந்து அந்த குழுவினர்கிட்டயே சொல்றாரு, நம்ம இன்னும் நிறைய வந்து Symphony செய்ய போகிறோம். காரணம், எனக்கு வயசு 82, இன்னும் இருக்கிற இந்த காலகட்டத்தில் நிறைய நம்ம இணைந்து பணியாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த சாதனைகளுக்காக நம்ம காத்திருப்போம். அது வரைக்கும் வெயிட் பண்ணாமல், அவரை பெருமைப்படுத்துவதற்கு அதுவரை காத்திருக்காம அதற்கு முன்பே இந்த Symphony வெளிவருகிற கையோடு இசைஞானிக்கு இந்த நாட்டினுடைய மிக உயரிய பெருமை, கௌரவம் அவருக்கு கிடைப்பதற்கான ஏற்பாடுகளை இந்த அரசு, அது எந்த கட்சி அரசாக இருந்தாலும் அதற்கான வேலைகளை வந்து அவங்க செய்யணும்.